Sir.
Thank you sir, வாழ்த்துக்கள் சார்.
வாழ்த்துக்கள் சார். சார் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க சார்?
விழுப்புரம் பழனி.
Super sir. உங்கள் சா இதில் ஏதாவது கிளாஸில் புரியுதா புரியலையா?
புரியுது சார்.
இதெல்லாம் பரிகாரம் விற்றாங்களா?
எதுவுமே பறிக்கிறதுக்கு வேலை இல்லை.
சரிங்க சார். என்ன சொல்கிறாங்க? சாப்பாடு நல்லா போட்டாங்களா?
சாப்பாடு பிரமாதமாக இருந்துச்சு.
இப்போ உங்களுக்கு எத்தனை நாள் கிளாஸ் நடந்துச்சு?
மூணு நாள், நேரம் நாலு நாள்.
நாலாவது நாள் கிளாஸ் சார். சூப்பர் சார், வாழ்த்துக்கள் சார். சார் நீங்கள் வணக்கம் சார். எந்த ஊர் சார் நீங்கள்?
சென்னையிலேருந்து வரேன் சார்.
Super sir. Sir உங்கள் இது எப்போ இந்த இது இது எப்போ எப்படி இது வந்தீங்க, என்ன விஷயம்
நல்லா நான் வந்து இந்த இது கற்றுக்கணுன்றதுக்காக வந்தேன் சார்.
சார்? இது இதில் ஏதாவது பரிகாரம் சொன்னாங்களா சார்?
பரிகாரம்லாம் எதுவும் கிடையாது.
ஏதாவது பிரமிடில் திருப்பணும்னு சொன்னாங்களா?
அதெல்லாம்
இல்லை தகடு கிடு வாங்கி வைக்கணும்னு சொன்னாங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்ன சொன்னாங்க?
எல்லாம் மன இதை பற்றி தான் சொல்லியிருந்தாங்க.
உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையா?
புரிஞ்சு புரிஞ்சிச்சு.
நீங்கள் இனிமேல் போய் என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீடை கரெக்டாக கட்டுவீங்களா?
வாஸ்து பார்த்துக்கிறேன்.
Super sir, very good sir. சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு சார். இன்றைக்கி ஒரு பொறி குழம்பு ஒன்று வச்சுருந்தாங்க.
கொதி சொதி சொதி குழம்பு, திருநெல்வேலி சொதி sir.
சொதி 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 குழம்பு சாப்பிட்டோம் சார், சூப்பராக இருந்தது.
Super sir, super sir.